ஸ்ரீ குருப்யோ நமஹ. ஸ்ரீ மகாபெரிவாளின் அனுகிரக பாஷணங்களை ஏழு வால்யூமாக தெய்வத்தின் குரல் என்ற பெயரில் ரா கணபதி அவர்கள் தொகுத்து நமக்கு உபயோ உபகரித்து உள்ளார்கள். இப்பொழுது நான்காம் பாகத்தில் இருபத்தி மூன்றாவது பக்கத்திலிருந்து நாம் தொடர்கின்றோம். பெரிய இடத்து பிள்ளை என்ற தலைப்பில் ஸ்ரீ முரு விநாயகப் பெருமானுடைய பெருமைகள் அமைந்துள்ளன. முருகனும் மூத்தோனும் தாத்தா, அப்பா, அம்மா, மாமா எல்லோரும் ரொம்ப பெரியவர்களாக இருக்கிறார்கள். அது மட்டுமில்லை, கூட பிறந்தவரும் ரொம்ப மகிமை உள்ளவர். கூட பிறந்தவர் என்றால் இவருக்கு அண்ணா கிடையாது, இவர்தான் மூத்த பிள்ளை. மூத்த பிள்ளையார் மும்மணி கோவை என்ற இவர் மேல் ஒரு ஸ்தோத்திரம் இருக்கிறது. பிரபஞ்சத்துக்கே முதல் குழந்தை அவர். ஜேஷ்டராஜா என்பது வேதமே அவருக்கு கொடுத்திருக்கிற பெயர். கணபதி தான் எல்லோருக்கும் அண்ணா, அவருக்கு தம்பி தான் உண்டு. தமையன் பெரிய ஆசாமியாயிருந்தால் அவன் பெயரை வைத்து கொண்டே தம்பி தடபடல் பண்ணுவது உண்டு. இப்படியே தம்பிக்காரன் பிரமுகனாயிருந்தாலும் தனக்காக யோகி இல்லாத அண்ணக்காரன் அதை காட்டி அதிகாரம் பண்ணுவதும் உண்டு. இங்கேயோ ஈஸ்வரபுத்திரர்கள் இரண்டு பேருமே சக்தி சாமர்த்தியங்களிலும் அனுகிரகத்திலும் ரொம்பவும் உயர்ந்தவர்களாக இருக்கிறார்கள். அதனால் பிள்ளையாருக்கு உறவுகளை சொல்லி பெருமை காட்டும் போது தம்பியும் சொல்ல வேண்டியிருக்கிறது. பிள்ளையாருக்கு விசேஷமாக பதினாறு பெயர்கள் உண்டு. ஷோடச நாமாக்கள் என்று சொல்வார்கள். ஷோடசம் என்றால் பதினாறு. அஷ்டோத்திர சதம் சொல்லி பூஜை பண்ண முடியாவிட்டாலும் இந்த பதினாறு நாமாக்களையாவது சொல்ல வேண்டும். சுமுகஷ்ச ஏகதந்தஷ்ச கபிலோ கஜகர்ணகः லம்போதரஷ்ச விகடோ விக்னராஜோ விநாயகः தூமகேதுர்கணாத்யக்ஷோ ஃபாலச்சந்திரோ கஜானனः வக்ரதுண்டசூர்பகர்ணோ ஹேரம்பஸ்கந்தபூர்வஜः. கடைசி பெயர் ஸ்கந்த பூர்வஜர், அதாவது ஸ்கந்தனுக்கு முன்னாடி பிறந்தவர். தம்பியை வைத்து தமையனாருக்கு பெருமை கொடுக்கும் பெயர். இப்படி இவரிய பல உறவுக்காரர்களை பார்த்தாலும் இவர் ரொம்ப பெரிய இடத்து பிள்ளை என்று தெரியும். அதனால் அந்த பிள்ளையை நாம் மனம் குளிர்ந்திருக்கும்படியாக பண்ண வேண்டும். அதற்கு கோபம் உண்டாகும்படியாக எதுவும் பண்ணாமல் ஜாக்கிரதையாக இருக்க வேண்டும்.
மூவுலகத்தின் மூத்த குழந்தையுடைய பிரீத்தியை நாம் முக்கியமாக சம்பாதித்து விட வேண்டும். நல்ல மனஸ், அருள் உள்ளம், இரக்க குணம் உள்ள அவர் எளிதிலே திருப்தி கொண்டு விடுவார். எப்பொழுதுமே ஆனந்தமாயிருக்கும் அவரை நாமும் கொஞ்சம் குஷிப்படுத்திவிட்டால் அவருடைய மாதா பிதாக்களான பார்வதி பரமேஸ்வரர்களின் மனசையும் குளிரப் பண்ணி அவர்களிடமிருந்து சகல நலன்களையும் பெற்றுவிடலாம். பிற தெய்வங்களுள் போற்றும் பிள்ளையார் மரியாதைக்குரிய குழந்தை. பெரிய இடத்து பிள்ளை என்பதாலேயே நான் நமக்கென்று ஒரு யோக்கியதையும் சம்பாதித்து கொள்ள வேண்டியதில்லை. நம்முடைய பெரிய சம்பந்தத்தை காட்டியே ஊரை ஆட்டி வைத்து கொண்டிருக்கலாம் என்று இருப்பவர்கள் உண்டு. அநேகம் பெரிய மனுஷ பெரிய மனுஷ ரகத்து பசங்கள் தருதலைகளாகவோ அசட்டு பிசட்டென்றோ இருப்பதை பார்க்கலாம். ஆனால் இந்த பெரிய இடங்களுக்கெல்லாம் உச்சியில் உள்ள மகா பெரிய இடத்து பிள்ளை உச்சி பிள்ளையார் என்கிறோமே, அவர் எப்படி இருக்கிறார்? தேக பலமா, புத்தி கூர்மையா, காரிய சக்தியா, அன்புள்ளமா, எல்லாவற்றிலும் தமக்கு மேல் யாரும் இல்லை என்று இருக்கிறார். பெரிய இடத்து பிள்ளை என்பதால் மாத்திரம் அவருக்கு பெருமை இல்லை. அவருக்காகவே அவருக்கு பெருமை என்பது பிள்ளைக்கு யார் போட்டு அவரை பிள்ளையார் என்று மிகவும் மரியாதையாக சொல்வதிலிருந்தே தெரியும். பொதுவாக தாய், தகப்பன், பாட்டன், பாட்டி, தமையன், தமக்கை ஆகிய பெரியவர்களைத்தான் மரியாதையாக தாயார், தகப்பனார், பாட்டனார், பாட்டியார், தமையனார், தமக்கையார் என்றெல்லாம் சொல்வது வழக்கம். பிள்ளைக்கு அப்படி ம மரியாதை விகுதி சேர்த்து சொல்கிற வழக்கம் எங்கேயும் கிடையாது. இதற்கு மாறுதலாக இவர் ஒரு விஷயத்தில் மட்டும் பிள்ளை என்காமல் பிள்ளையார் என்றே சொல்கிறோம். முழு முதற் கடவுளாக பிள்ளையார் பிரீதியை நாம் பெற்றுவிட்டால் அவரிடம் மிகவும் அன்பு கொண்ட பார்வதி பரமேஸ்வரர்களின் அனுகிரகத்தை பெற்றுவிடலாம் என்றேன். நாம் பொதுவாக ஈஸ்வரனையும் அம்பாளையும் முக்கியமாக கொண்டு வழிபடுபவர்கள் ஆதலால் அவர்களுடைய செல்லப்பிள்ளையை நாம் சந்தோஷப்படுத்துவதாலேயே அவர்களிடமிருந்து எல்லா அனுகிரகமும் பெற்றுவிடலாம் என்பதாக சொன்னேன். இதனால் அனுகிரக சக்தி அவர்களுக்குத்தான் உண்டு, பிள்ளையாருக்கு கிடையாது என்றதாக ஆகாது. அப்பாவும் அம்மாவும் தான் அருள் செய்ய வேண்டும் என்றில்லாமல் அவரே எதையும் அருள் வல்லவர்தான். ஈஸ்வரனுக்கும் அம்பாளுக்கும் புத்திரர் என்பதற்காக இல்லாமல் அவரே முழு முதற் கடவுள் என்று உபாசிக்கிறவர்கள் இம்மை மறுமை நலன்கள் எல்லாவற்றையும் அவரே அனுகிர அனுகிரகிப்பார் என்று கொண்டிருக்கிறார்கள். கணபதியே பரதெய்வம் என்று உபாசிக்கிற இவர்களுக்கு காணபதர்கள் அல்லது காணபத்தியர்கள் என்று பெயர்.
தங்களுடைய உபாசன மூர்த்தியின் உத்கர்ஷம் பற்றி அவர்கள் பிற உபாசகர்களிடம் சொல்லும் ஒன்றை எவரும் ஒப்புக்கொள்ளத்தான் வேண்டும். சிவனையோ அம்பாளையோ முருகனையோ விஷ்ணுவையோ பர தெய்வமாக பூஜிக்கிற நீங்களும் உங்கள் சுவாமியை பூஜை பண்ண ஆரம்பிக்கும் பொழுது முதலில் சுக்லாமிரதம் கொட்டிக்கொண்டு மஞ்சள் பிள்ளையார் பிடித்து வைத்து எங்கள் சுவாமியை வேண்டிக் கொள்ளத்தானே வேண்டியிருக்கிறது. பிள்ளையாரையே பரமாத்மாவாக பூஜை பண்ணும் நாங்கள் உங்கள் சுவாமிகளில் எவரையும் இப்படி வேண்டிக் கொள்வதில்லையே என்று அவர்கள் சொல்வார்கள். விஸ்வக்சேனர், தும்பிக்கை ஆழ்வார் என்று பெயர்களில் வைஷ்ணவர்கள் முதல் பூஜை செய்வதும் விக்னேஸ்வரரின் ஒரு அவசரத்துக்குத்தான், கோலத்துக்குத்தான் என்று சொல்ல வேண்டும். தாமே அக்ர பூஜை பெறுகிற உயர்வோடு விளங்குபவர் பிள்ளையார். இவரை பற்றிய ஸ்லோகங்களில் ஈஸ்வரன், அம்பாள், விஷ்ணு, முருகன் முதல்களை பற்றி வருவதால் அந்த சுவாமிகளாலேயே இவருக்கு பெருமை என்று நினைத்தால் அது சரியே இல்லை. அந்த சுவாமிகள் எல்லோருக்கும் கூட ஏதாவது ஒரு சந்தர்ப்பத்தில் இவர் தயவை நாடித்தான் காரிய சித்தி அடைந்திருக்கிறார்கள் என்று கணபதி உபாசகர்கள் புராணங்களை காட்டுவார்கள். தெய்வங்களில் உசத்தி தாழ்த்தி இல்லை, இல்லவே இல்லைதான். ஆனாலும் ஒரே பரமாத்மா லீலானந்தத்துக்காகவும் ஜனங்களின் விதவிதமான மனோப்போக்குகளில் ஒவ்வொன்றுக்கும் பிடித்த மாதிரியும் பல ரூபங்களில் வருகிற பொழுது அவரவருக்கும் தங்கள் மூர்த்தியிடம் பக்தி ஒருமுகப்படுத்துவதற்காக ஒருமுகப்படுவதற்காக ஒவ்வொரு மூர்த்தியும் மற்றவற்றை சில சந்தர்ப்பங்களில் ஜெயித்ததாக புராணங்களில் பார்க்கிறோம். ஒவ்வொரு மூர்த்தியும் இப்படி மற்றவற்றை ஜெயித்தது என்பதாலேயே ஒவ்வொன்றும் மற்றவரிடம் தோற்றும்தான் இருக்க வேண்டும் என்றதாகிதல்லவா? இப்படி ஒவ்வொரு தெய்வமும் சில சந்தர்ப்பத்தில் ஜெயித்து சில சந்தர்ப்பத்தில் தோற்றுப்போவதில் ஜெயித்தவைகளை மட்டுமே அந்தந்த தெய்வத்தின் பக்தர்களும் எடுத்துக்கொண்டு அதனிடம் தங்கள் பக்தியை வலுவாக்கிக் கொள்கிறார்கள். இதில் பிள்ளையார் தோற்றுப்போனதாக மட்டும் ஒரு கதையும் பிரசித்தமாய் இருக்கவில்லை. ஆனால் மற்ற சுவாமிகள் இவரை பூஜித்ததற்காக நிறைய கதைகள் இருக்கின்றன. தந்தை பூஜித்த தனையர், தகப்பனாரான ஈஸ்வரனையே எடுத்துக்கொள்ளலாம். அவர் திரிபுர சம்ஹாரத்துக்காக புறப்படுகிற பொழுது பிள்ளையே அவர் மரியாதை கொடுக்கப்பட வேண்டிய பிள்ளையார் என்பதை மறந்து ஸ்மரிக்காமலே கிளம்பினார். பிள்ளையார் தமக்கு வேண்டிய டியூவையை பெறாமல் விடமாட்டார். பிள்ளையாருக்கு முதல் பூஜை என்பது தேவதைகள் எல்லோருமாக தீர்மானித்தது. அப்படி இருக்க ஒரு ரெசல்யூஷன் ஏகமனதாக பாஸ் ஆகி சட்டமாய் விட்டதென்றால் அதை தகப்பனாராக இருந்தாலும் இருக்கட்டும், அந்த தகப்பனார் சர்வ ஜகத்துக்கும் ஈஸ்வரராகத்தான் இருக்கட்டும், மீறினால் குற்றம்தானே. தப்பு செய்தவரை பிள்ளையார் சும்மா விடமாட்டார்.
ஆகையால் திரிபுராசுரர்களை நோக்கி ஈஸ்வரனின் ரதம் போய்கொண்டிருக்கும் வழியில் அதன் அச்சு முறிந்து போகும்படியாக பிள்ளையார் பண்ணிவிட்டார். ரதம் நின்று விட்டது. உடனே ஈஸ்வரனுக்கு புரிந்துவிட்டது, ரொம்பவும் பெரியவனாகியால் நமக்கு சட்டம் இல்லை என்று இருப்பது தப்பு. ரொம்ப பெரியவனாக இருப்பதாலேயே நாம் தான் லோகத்துக்கெல்லாம் உதாரணமாக நடந்து காட்ட வேண்டும். அதன்படி சட்டத்துக்கு ரொம்பவும் அடங்கி போகத்தான் வேண்டும். சட்டம் என்று வருகிற பொழுது அப்பா பிள்ளை முதலான உறவுகளுக்கு இடமில்லை என்று பரமேஸ்வரன் நினைத்தார். உடனே கொஞ்சம் கூட ஸ்தானம் பார்க்காமல் பிள்ளையாருக்கு பூஜை பண்ணினார். இன்னொரு சந்தர்ப்பத்தில் எளிய பிள்ளையிடமும் கீழ்ப்படிந்து பிரணவோதேசம் வாங்கி கொண்டிருக்கிறார். பிள்ளையாரும் அப்பா கொஞ்சம் நினைத்தவுடனேயே ஓடி வந்து விக்னத்தை அகற்றிவிட்டார். அதற்கப்புறம் ரதம் ஓடி முடிவில் திரிபுராந்தகர் என்ற பெரிய பெயர் வாங்கும்படியாக ஈஸ்வரன் அந்த அசுரர்களை ஜெயித்தார். செங்கல்பட்டுக்கும் திண்டிவனத்துக்கும் நடுவில் அச்சரப்பாக்கம் என்று இருக்கிறதே, அந்த ஊர்தான் ஈஸ்வரனுடைய ரதத்தின் அச்சு இற்று போன அச்சிறு பாக்கம் என்று சொல்வார்கள். சமீபகால சம்பவத்தில் புராண நிரூபணம். அப்படி சொல்வது நிஜம்தான் என்று நிரூபிப்பதற்கா நிரூபிக்கிறதாக சமீபத்தில் ஒன்று நடந்தது. ராமேஸ்வரத்தில் சங்கர மண்டபம் கட்டி கொண்டிருந்தோம். ஸ்ரீமடத்தால் ராமேஸ்வரம் அக்னி தீர்த்தக்கரையில் நிர்மாணிக்கப்பட்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி மூன்று ஸ்ரீ சங்கர ஜெயந்தி அன்று கும்பாபிஷேகம் செய்யப்பட்ட மண்டபம். அதில் பிரதிஷ்டை செய்ய வேண்டிய ஆச்சாரியால் பிம்பத்தை லாரியில் எடுத்து கொண்டு போயிற்று. ஜெய்ப்பூரிலிருந்து சலவைக்கல் தெரிவித்து காஞ்சிபுரத்தில் ஆச்சாரியாளுக்கும் அவருடைய நாலு சிஷ்யர்களுக்கும் பெரிசு பெரிசாக பிம்பம் பண்ணி அங்கே இருந்து ராமேஸ்வரத்துக்கு லாரியில் எடுத்து கொண்டு போயிற்று. அப்பொழுது வழியில் சரியாக இந்த அச்சரிப்பாக்கத்திலேயே லாரி பிரேக் டவுன் ஆகி நின்றுவிட்டது. அப்புறம் பிள்ளையாருக்கு நூற்றி எட்டு தேங்காய் உடைத்து விட்டு லாரியை பழுது பார்த்து கிளப்பிற்று. அதற்கு பிற்பாடு எந்த விக்னமும் இல்லாமல் கும்பாபிஷேகம் பிரதிஷ்டை எல்லாம் ஜாம் ஜாம் என்று நடந்தது. இந்த விக்னமும் கூட அனுகிரகம்தான் என்றுதான் எனக்கு தோன்றிற்று. தாம் கைலாச சங்கரனை தான் இருந்து நமக்கு உறுதிப்படுத்துவதற்காகவே நம்முடைய சங்கர பகவத்பாதால் இங்கே தம்முடைய நவீன கால ரத அச்சான லாரி ஆக்சிஸை முறுத்தி கொண்டிருக்கிறார் என்று தோன்றிற்று.
அன்னைக்கு உதவிய ஐங்கரன். அம்பாளும் விக்னேஸ்வரை உத்பவிக்க பண்ணி அவர் சகாயத்தினாலேயே ஜெயம் பெற்றாள் என்று லலிதோபாக்கியானத்தில் வருகிறது. லலிதாம்பிகை பண்டாசுரனோடு யுத்தம் செய்த பொழுது சக்தி சேனை என்பதாக முழுக்கவும் தேவஸ்திரீகளையே கொண்ட படையோடு போனாள். போய் படை வீடாக ஒரு அக்னிக்கோட்டை கட்ட பண்ணி அதற்குள் சேனா சமூகத்தோடு கூட முகாம் போட்டிருந்தாள். பண்டாசுரனுக்கு மந்திரபலம் நிறைய உள்ள விஷுக்ரன் என்ற ஒரு அசிஸ்டன்ட் இருந்தான். அவன் என்ன பண்ணினான் என்றால், விக்ன யந்திரம் ஒன்றை பண்ணி அது அக்னி கோட்டைக்குள்ளே போய் அம்பாளின் கூடாரத்தில் விழும்படியாக வீசிறி எறிந்தான். அந்த எந்திரத்தின் தன்மை என்னவென்றால், இந்த காலத்தில் சைக்கலாஜிக்கல் வெல்ஃபேர் என்கிறார்களே, அப்படி எதிராளியினுடைய பௌத்திகத்தை தாக்காமல் அவருடைய மனசையே சத்ருபட்சமாக மாற்றிவிடும். இப்பொழுது பிரபகண்டாவினால் பிரச்சாரத்தினால் கொஞ்சம் கொஞ்சமாக மனசை மாற்றுகிற மாதிரி இல்லாமல் மந்திரசக்தி வாய்ந்த எந்திரமாதனால் அது உடனேயே மனமாறுதலை உண்டாக்கிவிடும். விக்ன யந்திரம் வந்து விழுந்தவுடன் அதன் மயக்கும் சக்தியால் சக்தி சேனைகளின் புத்தியே மாறிவிட்டது. எதற்காக அசுரையை நாம் கொல்லணும்? இது ஜீவஹிம்சை தானே. அம்பாளுக்கு அவர்களிடம் விரோதம் என்றால் நமக்கென்ன வந்தது? இன்னும் அடி அஸ்திவாரத்துக்கே போனால் எதற்காக இந்த அம்பாளுக்கு அடங்கி நாம் வேலைக்கார பிழைப்பு பிழைக்கணும்? நம்மால் தான் அவளுக்கு பலம் என்பதால் தானே நம்மை சேர்த்து திரண்டி கொண்டு வந்திருக்கிறாள். இத்தனை நாளாக நாம் என்னமோ புத்தி இல்லாமல் அவள்தான் நமக்கெல்லாம் மேலே, அவளுக்கு நம்மை அடக்கி ஆள்கிற பலம் இருக்கிறது என்றெல்லாம் நினைத்து கொண்டு ஏவல் செய்து விட்டோம். இப்பொழுதுதான் மயக்கம் தெளிந்திருக்கிறது. இனிமேலும் இப்படி தப்பு பண்ணக்கூடாது. இப்பொழுது நாம் என்ன செய்ய வேண்டும் என்றால், ஆயுதங்களை போட்டுவிட்டு அப்படியே ஸ்ட்ரைக் பண்ண விட வேண்டும். எஜமானி பணியாளி என்கிற கதை இனிமேலாவது பலிக்காது, எல்லாரும் சமம்தான் என்றெல்லாம் அந்த சேனைகள் ட்ரேடு யூனிசம் கம்யூனிசம் எல்லாம் பேச ஆரம்பித்து விட்டன. வேர்க்க விறுவிறுத்து கொண்டு அடியும் குத்தும் பட்டுக்கொண்டு இனிமேல் இவளுக்காக யுத்தம் செய்ய வேண்டியதில்லை, நாம் பாட்டுக்கு நிர்விசாரமாக தூங்கலாம். அக்னி கோட்டை தான் இருக்கவே இருக்கிறது, அதை தாண்டி யாரும் வந்து நம் தூக்கத்தை கெடுக்க முடியாது என்று சொல்லிக்கொண்டு சேனா சமூகம் முழுக்க படுத்துக்கொண்டு கொர் கொர் என்று குரட்டை விட ஆரம்பித்தன. புத்தியை முதலில் மாரோட்டமாக கலக்கிவிட்டு அப்புறம் அதை ஸ்தம்பித்து செயலிழந்து தூங்கும்படி செய்யும் சக்தி விக்ன யந்திரத்துக்கு இருந்ததால் இப்படி நடந்தது. ஜிரும்பணாஸ்திரம் என்று ஒன்று உண்டு. அதை போட்டுவிட்டால் அதற்கு ஆளாகிறவர்கள் கொட்டாவி கொட்டாவியாக விட்டுக்கொண்டு அசந்து விழுந்து விடுவார்கள். ஜிரும்பணம் என்றால் கொட்டாவி விடுவது. நவீன கால ஆயுதங்களை விட பயங்கரமான விசித்திரமான ஆயுதங்களை மந்திர சக்தியாலேயே ஆதி காலத்தில் செய்திருக்கிறார்கள் என்று புராணத்தில் உள்ள விவரங்களை பார்த்தால் தெரியும். பிரம்மாஸ்திரம், நாராயணாஸ்திரம், பாசுபதாஸ்திரம் முதலியவற்றின் சக்தியை பற்றி படிக்கும் பொழுது ஆடம் ஆட்டம் பாம், ஹைட்ரஜன் பாம் எல்லாம் ஒன்றுமில்லை என்று தோன்றும். இப்பொழுது இந்த பாம்புகளை ரேடியேஷனால் கர்ப்பச்சேதம் ஏற்படுகிறது என்ப என்ப என்கிறார்களே, அந்த காலத்தில் அஸ்வத்தாமா போட்ட அபாண்டவ வஸ்திரம் அபாண்டவ அஸ்திரம் உத்திரையின் கர்ப்பத்தில் இருந்த சிசுவை பாதித்திருக்கிறது. கிருஷ்ண பரமாத்மா தான் அதை ரட்சித்து கொடுத்தார். அம்பா தன்னுடைய படைகள் ஸ்ட்ரைக் பண்ணிவிட்டு ஆனாலும் நல்ல வேலையாக சபட்டேஜ் ஆக செய்யாமல், அமர்க்களமாய் டெமான்ஸ்ட்ரேஷன் கூட செய்யாமல் அததுகளும் நன்றாய் தூங்கி கொண்டு கிடப்பதை பார்த்தாள். ஞானஸ்வரூபிணியாக இருக்கப்பட்ட அம்பாளுக்கு தெரியாதா என்ன? இதனெல்லாமும் அவள் லீலைதான். விக்னேஸ்வரரின் பிரபாவம் வெளிப்பட வேண்டும் என்றுதான் அவளே இப்படி விக்னத்தை விஷுக்கிரன் என்ற வியாஜத்தில் உண்டாக்கி கொண்டிருந்தாள். ஜீவசக்திகளாக எப்போதும் இருப்பவர்களில் சக்தியை பண்டாசுரனை வதைப்பதற்காக இப்பொழுது லலிதாம்பிகையாக ஞானாக்னி குண்டத்திலிருந்து தோன்றியிருக்கிறாள். கல்யாணமாகாத கன்னியாக இவள் யுத்தத்துக்கு போகக்கூடாது என்பதனால் இவாளை இவளை விவாகம் செய்து கொள்வதற்காக சிவனும் காமேஸ்வரர் என்ற ரூபத்தில் வந்தார். கல்யாணம் ஆயிற்று. காமேஸ்வர காமேஸ்வரி என்ற அந்த தம்பதியை சொல்வது வழக்கம். அந்த காமேஸ்வரி தான் நம்முடைய காமாட்சியாக இருப்பது. அவருடைய ஸ்தானம்தான் காமக்கோட்டி பீட்டம். கல்யாணமானவுடன் பண்டாசுரவதத்துக்காக புறப்பட்ட அம்பாள் ஈசனை காமேஸ்வரனாக வரவழைத்தது மட்டும் போதாது, தன்னுடைய அருமை குழந்தைய கணபதியையும் இந்த லலிதாம்பிகை ஆவிர்பாவத்தில் வரவழைத்து அவன் பெருமையை பிரகடனப்படுத்த வேண்டும் என்று நினைத்தாள். அதற்கு வாய்ப்பாகவே இப்போது சக்தி சேனை விக்ன யந்திரத்தில் தூங்கிக் கொண்டே கிடந்தது. உடனே காமேஸ்வரன் மேல் ஒரு பிரேம கடாட்சத்தை செலுத்தி மந்தஸ்மிதம் புன்னகை செய்தாள் அம்பாள். அவர் முகத்திலே மந்தஹாசம் படர்ந்தது. இப்படி ஆதிதம்பதியின் பரஸ்பர அன்பில் உண்டான சிரிப்பின் காந்தி சமூகம் ஒன்று சேர்ந்ததோ இல்லையோ, அதிலிருந்தே மகாகணபதி உத்பவித்து விட்டார். ஆனந்த சொரூபமாக எப்பொழுதும் பிரசன்ன முகராக சுமுகராக இருக்கிற அவர் கொஞ்சம் ரொம்பவும் பொருத்தமாக சாட்சாத் அம்பாள் ஈஸ்வரன் ஆகியோர்கள் முகத்திலிருந்து பெருகுகிற சிரிப்பு ஒன்று சேர்ந்ததிலிருந்து உத்பவித்து விட்டார். பிள்ளையாரின் பலர் ஆவிர் பாவங்களில் இது லலிதோபாக்கியானத்தில் வருகிறது.
லலிதோபாக்கியானம் என்பது பதினெட்டு புராணங்களில் ஒன்றான பிரம்மாண்ட புராணத்தில் வருகிறது. ஈஸ்வரனை முகத்தை பார்த்து சிரித்தே அம்பாள் பிள்ளையாரை அவதரிக்கச் செய்ததை லலிதா சகஸ்ரநாமத்தில் காமேஸ்வர முகாலோக கல்பித ஸ்ரீ கணேஸ்வரா என்று சொல்லியிருக்கிறது. எந்த தேவதையானாலும் அதன் சக்தி எல்லாம் எவ்வளவுத்தின் அம்சம் லே அம்சலேஷம்தானோ அப்பேற்பட்ட பராசக்தி தானே விக்ன யந்திரத்தை சக்தி என்றதாக செய்திருக்கலாம் என்றாலும் விக்ன நிவாரணத்துக்காகவே ஒரு விக்னேஸ்வரனை ஏற்படுத்தி இருக்கும் பொழுது அவர் சகாயத்தினால்தான் இதை செய்ததாக இருக்க வேண்டும் என்பதற்காக இப்படி லீலை செய்தாள். அவள் இப்படி ஒரு சட்டத்துக்கு அடங்கியிருந்ததற்கேற்ப அவளுடைய கடாட்சத்திலிருந்தே உண்டான விக்னேஸ்வரரும் என் சகாயத்தை தானே ஆனானப்பட்ட பராசக்தியும் நாட வேண்டியிருக்கிறது என்று கர்வப்படாமல் அவளை நமஸ்காரம் பண்ணினார். பணிவோடு அவளுடைய ஆசீர்வாதத்தை வாங்கிக் கொண்டே விக்ன யந்திரத்தை அழிப்பதற்காக புறப்பட்டார். அக்னிகோட்டையின் ஒரு மூலையில் எந்திரம் புதைந்து கிடந்தது. பிள்ளையார் அதை கண்டுபிடித்து தந்தத்தால் குத்தி தவிடுபடியாக்கினார். உடனே தேவி கணங்கள் தூக்கம் கலைந்து எழுந்தன. அவற்றுக்கு ஏற்பட்டிருந்த மனோபேதமும் மாறி அம்பிகையிடம் பழையபடி பக்தி விசுவாசம் கொண்டன. முன்னைவிட உற்சாகமாக யுத்தம் செய்தன. முடிவில் பண்டாசுரன் தோற்று போனான். ஜெய ஜெய சங்கர ஹர ஹர சங்கர.